சிறகடிக்கும் ஆசை தொடரில் ரவியோட ஹோட்டல் ஓனர் ரிது கீழே ஊந்ததை தூக்கிட்டு போகிறத பார்த்த ஸ்ருதி கோச்சிக்கின்னு போகிறாங்க. ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஆனால் கடைசி வரைக்கும் ஸ்ருதி வீட்டுக்கே வரல. ரவி ஒரே டென்ஷனாக இருக்கிறாரு. கேட்குறவங்க கிட்டலாம் ஏதாவது சொல்லி சமாளிக்கிறாரு. பிறகு முத்துவும் மீனாவும் ரவியை பார்த்து அவரை இருக்கிற சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கேட்கும்போது உண்மையை சொல்கிறாரு. பிறகு நாங்கள் எங்கே இருந்தாலும் கூட்டிக்கிட்டு வரோன்னு மீனாவும் முத்துவும் வாக்குறுதி கொடுக்குறாங்க. மண்டபத்தில் எல்லோரும் வராங்க. ரவியோட ஸ்ருதியோட அப்பா அம்மாலாம் வராங்க. கேட்குறாங்க, ஒரு முக்கியமான டப்பிங் இருக்குன்னு போய்கிறா வந்துடுவான்னு சொல்கிறாங்க. நேரம் ஆகிட்டே இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒருத்தவங்களாக வந்துடுறாங்க. ஆனால் ஸ்ருதி வரவே இல்லை. நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க அம்மாவை டான்ஸ் ஆட சொல்கிறாரு. முதல்ல அவங்க குழு ஆட சொல்கிறாங்க. பிறகு விஜயா போய் பரதநாட்டியம் ஆடுறாங்க. ஆடிட்டு கீழே இறங்கி வந்தோடனே ஏம்மா நிறுத்திட்டீங்க, போய் இன்னும் ஆடுங்க, சுருதி வந்துடுவா அப்படின்றாரு. என்னடா நான் இவ்வளோ நேரம் ஆடிட்டேன் இன்னும் வரலையா சுருதின்னு விஜயா கேட்குறாங்க. பிறகு விஜயா அவங்க ஃப்ரெண்டு ஸ்ருதி அம்மா 3 பேரும் சேர்ந்து ஆட வைக்கிறாரு. அவங்களும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் அவங்க டப்பிங் ஸ்டூடியோவில் போய் விசாரிக்கிறாங்க. இன்றைக்கி டப்பிங் எதுவும் கிடையாது, வரல அப்படின்றாங்க. பிறகு வேறு எங்கேயாவது டப்பிங் போவாங்களான்னு கேட்குறாங்க. இன்னொரு அட்ரஸை சொல்கிறாரு. அங்கே போய் விசாரிக்கிறாங்க. சின்ன கிளிப் தான் இருந்துச்சு. அது டப்பிங் பண்ணிட்டு சுருதி போயிட்டாங்க தான் சொல்கிறாங்க. பிறகு வேறு எங்கே போயிருப்பாங்கன்னு யோசிக்கிறாங்க. பிறகு வக்கீலை பற்றி கேட்டதாக சொல்கிறாங்க.
வக்கீலை
பற்றி ஸ்டூடியோவில் பேசுகிறதா சொல்கிறாங்க. அந்த வக்கீலோட அட்ரஸ் கேட்டுக்கிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே சுருதி உட்காந்துருக்குறாங்க. அங்கே பார்த்து எங்கே எங்கே வந்தீங்க அப்படின்னு சுருதி கேட்குறாங்க மீனாவையும் முத்துவையும் பார்த்து. பிறகு அவங்கள சமாதானம் பேசி கூட்டிகிட்டு போகிறதுக்கு மீனாவும் முத்துவும் முயற்சி பண்ணுறாங்க.